அனைவருக்கும் வணக்கம். முடக்கத்தான் கீரை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் அரை டம்ளர் துவரம் பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் உளுத்தம் பருப்பு, அரை டம்ளர் பாசி பருப்பு, இந்த நாலு பருப்பையும் எடுத்து நல்லா கழுவி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு, ரெண்டு மணி நேரம் கழித்து ஊற வச்ச பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூட சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நான் சோம்பு சேர்க்க மறந்துட்டேன். சோம்பு சேர்த்துனிங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்க முடக்கத்தான் கீரை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அரிசி ஊற வைக்கல இது கூட. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இட்லி மாவு தனியாக அரைச்சி புளிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போது இந்த மாவு கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி புளிக்க வச்சு வச்சுருக்க இட்லி மாவை இந்த மாவோட சம அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் திரும்பவும் புளிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே தோசை ஊற்றிக்க வேண்டியது தான். இந்த முடக்கத்தான் கீரை சாப்பிட்றதுனால நமக்கு இடுப்பு வலி, கை கால் வலி இந்த மாதிரியெல்லாம் நமக்கு சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வாத உடம்புக்காரங்களும் பித்த உடம்புக்காரங்களும் இந்த முடக்கத்தான் கீரையை தினமும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வாரத்தில் ஒரு நாள் இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டு கல் காஞ்சதும் தோசை ஊற்றிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது. இந்த தோசைக்கு தொட்டுக்க கரெக்டாக என்னெல்லாம் காம்பினேஷன், கரெக்டாக என்ன சட்னி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி, உடச்ச கடலை சட்னி, தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, இது எல்லாமே இந்த தோசைக்கு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா